இரண்டு நாட்களுக்கு முன் நாம் ஆலந்தூர் சரவணபவன் இடிப்பு, முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் மீட்பு என்றொரு செய்தியை பார்த்திருக்கிறோம். ஹோட்டல் தொழில் என்றாலே, அதுவும் சைவ ஹோட்டல் என்றாலே ஒரு குறிப்பிட்ட சாரர்தான் என எழுதாத குத்தகை இருந்த நிலையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் புன்னைவாடி என்ற ஊரில் பிறந்து வாழ்வில் பல்வேறு வித தோல்விகளை கண்டிருந்தாலும் அதில் எதையும் துவண்டு விடாமல் தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்து சாதித்து காட்டியவர்தான் அண்ணாச்சி ராஜகோபால். இன்னும் புரியும்படி சொன்னால் சரவணபவன் என்ற சமையல் உலகின் மந்திரச் சொல்லை உருவாக்கியவர்தான் அவர். அவரது சொந்த உழைப்பால் உருவாக்கிய அந்த சாம்ராஜ்யத்தை அவரது தவறுகளாலும் கண்மூடித்தனமான நம்பிக்கையாலும் குறுகிய காலத்திலேயே சரிந்தது மட்டுமல்லாமல் அவருக்கு காலத்திற்கும் நீங்காத ஒரு அவப்பெயரை தேடித் தந்தது. அதை பற்றித்தான் நாம் காணப்போகிறோம். தொடர்ந்து இதுபோன்ற பல்வேறுபட்ட crime மற்றும் குற்ற வழக்குகள் பற்றிய காணொலிகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் லைக் செய்தும் ஆதரவு தாருங்கள். குறைகளையும் நிறைகளையும் பதிவிடுங்கள். வாருங்கள். கடும் உழைப்பால் வியர்வையால் அண்ணாச்சி உருவாக்கிய அந்த சாம்ராஜ்யம் பெண்ணாசையால் மூட நம்பிக்கையால் கண்முன்னே சரிந்த கதைதான் இது. வாழ்வில் உயரத் துடிக்கிற உயரத்திற்கு வந்த அத்தனை பேருக்குமான பாடம்தான் சரவணபவன் கதை. தூத்துக்குடி புன்னைவாடி என்ற கிராமத்தில் ஒரு சாதாரண எளிய வறுமை மிகுந்த குடும்பத்தில் பிறந்தவர்தான் ராஜகோபால். தன்னுடைய இளமை காலத்தில் பள்ளி படிப்பை நிறைவு செய்ய இயலாமல் ஏழாம் வகுப்புடன் படிப்பை நிறுத்தி வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். ஆரம்ப காலத்தில் ஹோட்டலில் கிளீனராக, அதாவது சாப்பிட்ட இலைகளை எடுப்பது, டேபிள் கிளீன் செய்வது என்பது போன்ற அந்த கிளீனர் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். பள்ளி படிப்பை நிறைவேற்ற முடியாமல் குடும்ப வறுமையின் காரணமாக வேலைக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அவரைப் போல ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் அன்றைய காலகட்டங்களில் இத்தகைய வேலைகளை பார்த்து வந்திருந்த போதிலும் இந்த அண்ணாச்சி ராஜகோபால் தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறப்போவதை அப்போது அந்த ஊரும் அந்த ஓட்டல் முதலாளியும் அறிந்திருக்கவில்லை. மெல்ல மெல்ல தன்னுடைய வேலைகளில் மூழ்கி இருந்தபோது அங்கு அவருக்கு தேநீர் மாஸ்டருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது டீ மாஸ்டருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவர் டீ போடவும் கற்றுக்கொள்கிறார். தன்னுடைய முப்பத்தி இரண்டாவது வயதில் ஒரு மளிகை கடையை தொடங்குகிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் ஒரு மளிகை கடையை தொடங்கி இருந்தார். ஆனாலும் அவருக்கு எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்கவில்லை. அந்த கடையில் அவருக்கு நஷ்டமே ஏற்பட்டது. வேறு வழி இல்லாமல் உள்ளூரிலிருந்து சென்னைக்கு இடம் மாறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கே கே நகரில் மளிகை கடையை ஆரம்பிக்கிறார். அங்கும் அவருக்கு சரியான வியாபாரம் இல்லை. அவருக்கு என்ன செய்வது என்றும் புரியவில்லை. அப்போதுதான் அவருக்கு அங்கு நல்ல உணவகம் எதுவுமே கே கே நகரில் இல்லை என்பது தோணுகிறது. ஏற்கனவே ஓட்டலில் வேலை பார்த்திருந்த அனுபவம் மற்றும் மளிகை கடையின் நஷ்டம் போன்றவை அவர் மனதிற்குள் வேறு தொழிலிற்கு தாவக்கூடிய எண்ணத்தை உருவாக்குகிறது. அது அந்த ஓட்டல் தொடங்கும் ஆசைக்கு எண்ணெய் வார்க்க தொடங்குகிறது. இரண்டு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி ஒன்று வரைக்கும் அவருக்கு சிந்தனை ஓட்டல் தொடங்குவதில் இருக்கிறது. ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மார்ச் வாக்கில் முதல் சரவணபவன் கே கே நகரில் ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போது அண்ணாச்சி அங்கு வேலை பார் வேலை பார்ப்பவர்களுக்கோ மற்றும் அந்த ஊரில் இருப்பவர்களுக்கோ அண்ணாச்சியை அறிந்திருப்பவர்களுக்கோ ஏன் அண்ணாச்சிக்கோ கூட தெரிந்திருக்க போவதில்லை. தான் கடன் வாங்கி உருவாக்கிய இந்த ஓட்டல்தான் பிற்காலத்தில் இந்தியா முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் கிளை பரப்பி ஒரு பெரும் ஆலமரமாக மாறப்போகிறது என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஓட்டல் தொடங்கிய சில காலங்களில் அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தன. தொழிலாளர்கள் வருகை, உணவுப் பொருள்களின் தரத்தை சரி செய்வது, பொருளாதார ரீதியிலான பிரச்சனை போன்றவை அவருக்கு தொடர்ந்து இருந்தே வந்திருக்கின்றன. அதுவும் ஆரம்ப காலகட்டங்களில் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனாலும் அண்ணாச்சி தரத்தில் எந்தவித குறையும் வைக்கவில்லை. தன்னுடைய ஓட்டலின் உணவுப் பொருட்களின் தரத்திலும் சுவையிலும் எந்தவித சமரசங்களும் செய்து கொள்ளவில்லை. தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்கி வந்தாலும் காலப்போக்கில் அந்த உணவின் தரமும் சுவையும் வாடிக்கையாளர்களுக்கு பிடித்து போக தொடங்குகின்றன. கூட்டம் மெல்ல மெல்ல சேரத் தொடங்குகிறது. அப்படி சேர்ந்த அந்த கூட்டமே விளம்பரமாக மாறத் தொடங்குகிறது. கே கே நகரில் நல்ல உணவகம் இல்லை என்று ஆரம்பித்த அந்த உணவகம் அதை நம்பி பல்வேறு பகுதிகளிலும் இருக்கும் ஆட்கள் வரத் தொடங்குகிறார்கள். அதன் சுவைக்கு ஆட்பட்டு பல்வேறு இடங்களிலிருந்தும் வரத் தொடங்குகிறார்கள். மெல்ல மெல்ல அந்த நிறுவனம் பல்வேறு இடங்களில் கிளை பரப்பத் தொடங்குகிறது. ஒரு ஆலமரமாய் தமிழகம் எங்கும் பரவத் தொடங்குகிறது. அந்த நேரத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் வாக்கில்தான் அவருக்கு திருமணம் நடக்கிறது. அந்த திருமணம் நடைபெறும் பொழுது அவருக்கு வயது நாற்பத்தைந்து இருக்கலாம். சரி, நன்கு உழைத்தார், தன் நிறுவனத்தை உயரச் செய்தார், தன் செல்வ வளத்தை பெருக்கிக் கொண்டார். அதனால் அவருக்கு இந்த வயதில் திருமணம் செய்து செய்து கொள்கிறார். அதில் என்ன தவறு இருக்கிறது என்று நாம் எல்லோரும் கேட்கலாம். எதுக்கு முணுமுணுப்பு என்றும் நாம் கேட்கலாம். ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்ட அந்த பெண் அவருடைய ஓட்டலில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியரின் மனைவி. அவரைத்தான் திருமணம் செய்து கொண்டார். அது மட்டுமா? அதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் திருமணமாகி இரண்டு மகன்களும் இருந்தனர். இந்த நிலையில்தான் ஹோட்டல் ஊழியர் ஒருவரின் மனைவியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருந்தார். இருந்தாலும் அது அப்போது மெல்ல முணுமுணுப்பை எழுப்பி இருந்தாலும் மெல்ல மெல்ல அது அண்ணாச்சியின் செல்வாக்கின் முன்பு அடங்கி போகத் தொடங்கியது. அவருக்கு ஏற்கனவே ஜோசியம், ஜாதகம் போன்றவற்றில் மிகுந்த நம்பிக்கையும் ஈடுபாடும் இருந்தது. தன்னுடைய ஜோசியரை கேட்காமல் அவர் எந்த வேலையும் செய்ததில்லை. இந்த இரண்டாவது திருமணம் கூட அவரின் வளர்ச்சிக்கு உதவி செய்யும் என்று அவரின் ஆஸ்தான ஜோதிடர் சொன்னதன் அடிப்படையிலேயே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக தெரிகிறது.
அந்த இரண்டாவது திருமணம் முடிந்த சில காலங்களில் அவரின் உதவி மேலாளராக, அதாவது சரவணபவன் ஹோட்டலில் உதவி மேலாளராக வேலை பார்க்கிறார். அவரின் மகளான ஜீவஜோதியை பார்க்கிறார் அண்ணாச்சி. பார்த்தவுடன் பற்றி கொள்கிறது. தன்னுடைய வயதை மறக்கிறார். தன் கடும் உழைப்பால் அடைந்த அந்த உயரத்தை மறக்கிறார். அவருடைய சிந்தனைகள், கனவுகள் முழுக்க முழுக்க ஜீவஜோதியை சுற்றி வருகின்றன. அந்த பெண்ணை மூன்றாவதாக திருமணம் முடித்து தருமாறு அவருடைய வயதை ஒத்த அந்த பெண்ணின் தந்தையிடம் கேட்கிறார். ஆனாலும் ஜீவஜோதி வேறு ஒருவரை மணம் முடித்து கொள்ள விரும்புகிறார். அந்த வேறு ஒருவரும் சரவணபவனில் வேலை பார்த்து வருகிறார். அவருடைய பெயர் பிரின்ஸ் சாந்தகுமார். இப்போது அண்ணாச்சியின் ஈகோ அதிகரிக்க தொடங்குகிறது. தான் ஆசைப்படுகிறோம், ஆனால் அந்த பெண், அதுவும் தன்னிடம் வேலை பார்க்கும் ஒருவரின் மகள், தன்னிடம் வேலை பார்க்கும் வேறு ஒருவரை விரும்புவதா? தனக்கு இல்லாத தகுதி அவனுக்கு என்ன வந்தது என்று கோபப்பட தொடங்குகிறார். மகளாய் நினைத்து வாழ்த்த வேண்டியவர் மனைவியாக்க முடியவில்லை என்று வேதனைப்படுகிறார், கோபப்படுகிறார். அங்கிருந்த ஆஸ்தான ஜோசியக்காரர்களும் அவருடைய ஆசைக்கு தூபம் போடுகிறார்கள். ஜீவஜோதியை மணம் முடித்தால் அண்ணாச்சியின் செல்வாக்கு இப்போது இருப்பதை விட பல்மடங்கு உயர்ந்துவிடும் என்று தூபம் போட தொடங்குகிறார்கள் என்று அவருடைய ஆசைக்கு தூபம் போடும் அந்த வேலையை அந்த ஜோசியக்காரர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பொதுவாக பொதுவாகவே ஒரு பணக்காரரை சுற்றி இருப்பவர்கள் அவருடைய பேச்சுக்கு மறுதளிக்க விரும்ப மாட்டார்கள். மேலும் அவர் ஏதோ ஒன்றிற்கு ஆசைப்படுகிறார், தன்னுடைய தகுதிக்கு மீறியோ அல்லது பேராசையோ ஏதோ ஒரு விதத்தில் ஆசைப்படுகிறார் என்றால் அந்த ஆசையை தவறு என்று சுட்டிக்காட்டவும் முனைய மாட்டார்கள். மாறாக அந்த ஆசைக்கு அவர் ஆசைப்படுவதற்கான நியாயத்தை கற்பிக்க முனைவார்கள். ஏனெனில் அந்த பணக்காரரின் நல் வாழ்க்கையோ நல் மதிப்போ அவரை சுற்றி இருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கப் போவதில்லை. அதுவும் குறிப்பாக ஜோசியம், ஜாதகம் போன்றவ போன்றவர்களுக்கு இருக்கப் போவதில்லை. அவர்கள் கண்களுக்கு தெரிவதெல்லாம் அவரிடம் இருக்கும் பணம் மட்டுமே. அவருக்கு எப்படி ஏனும் துதி பாடி அந்த துதியின் மூலமாக அவரிடம் இருக்கும் பணத்தை கறந்துவிட மட்டுமே முடிவு செய்வார்கள். நல் வழி சொல்லி நல்லறிவு சொல்லி வழி நடத்தும் எவரையும் இந்த பணக்காரர்களும் அவர் ஈகோவும் விடுவதில்லை, அண்டக்கூட விடுவதில்லை. நீ எனக்கு அறிவுரை சொல்கிறவனா என்ற கோபம் ஆணவம் மட்டுமே வருகிறது. தன்னை புகழ்ந்து தன்னுடைய துதிபாடி கொண்டிருப்பவர்களையே அருகில் வைத்துக்கொள்ள விரும்புகிறது இந்த பணக்காரர்கள் கூட்டம். அதுவும் புது பணக்காரர்களின் கூட்டம். அந்த வகையில் அண்ணாச்சியும் அதற்கு விதிவிலக்கில்லை. தன்னுடைய புகழ் மறந்து, தன்னுடைய உழைப்பை மறந்து, தன்னுடைய ஆசையால் ஆணவத்தால் பிறன் மனை விளைய நினைக்கிறார் அண்ணாச்சி. சுற்றி இருக்கும் நபர்களும் தூவம் போட விளக்கில் விழும் விட்டில் பூச்சியாய் விழுகிறார்.
ஜீவஜோதியும் அவரது கணவர் பிரின்ஸ் சாந்தகுமாரையும் கடத்தி வருகிறார்கள். அப்படி கடத்தி வரப்பட்ட அந்த பிரின்ஸ் சாந்தகுமாரை அடித்து உதைக்கிறார்கள். அப்போது அங்கு டேனியல் என்ற ஒரு அடியாள் இருக்கிறார். அண்ணாச்சிக்கு வலதுகரமாய் விளங்கக்கூடிய டேனியல் என்ற ஒரு அடியாள் இருக்கிறார். அந்த டேனியல் ஜீவஜோதியின் மீதும் பிரின்ஸ் சாந்தகுமாரின் மீதும் பரிதாபம் கொள்கிறார். அண்ணாச்சி அசந்த நேரம் பார்த்து அவர்கள் இருவரும் தப்பிக்க உதவி செய்கிறார். அப்படி தப்பிய அந்த இருவரும் நேராக கமிஷனர் அலுவலகம் சென்று புகார் அளிக்கிறார்கள். ஆனாலும் தன்னுடைய பணபலத்தாலும் அதிகார பலத்தினாலும் அந்த புகாருக்கு எந்த மதிப்பும் இல்லாமல் செய்து விடுகிறார் சரவணபவன் அண்ணாச்சி. இரண்டாவது முறையாக மீண்டும் கடத்துகிறார். இப்போது டேனியல் வேறு ஒரு காரியம் செய்கிறார். பிரின்ஸ் சாந்தகுமாரை கொன்றுவிடுமாறு அண்ணாச்சியிடமிருந்து டேனியலுக்கு கட்டளை வருகிறது. ஆனால் டேனியல் பிரின்ஸ் சாந்தகுமாரின் மீது பரிதாபம் கொண்டு அவரை வேறு ஒரு ஊருக்கு தப்பிச் சென்று விடுங்கள், இனி அண்ணாச்சியின் கண்ணிலேயே படக்கூடாது என்று எச்சரிக்கை செய்து அவரை அனுப்பிவிடுகிறார். பிரின்ஸ் சாந்தகுமாரும் மும்பைக்கு தப்பிச் சென்று விடுகிறார். ஆனால் டேனியல் அண்ணாச்சியிடம் பிரின்ஸ் சாந்தகுமாரை கொன்றுவிட்டதாக கூறுகிறார். இப்படியே சில காலம் ஓடுகிறது. பிரின்ஸ் சாந்தகுமாரும் மும்பையில் இருக்கிறார். ஜீவஜோதி அண்ணாச்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். ஆனால் பிரின்ஸ் சாந்தகுமாருக்கு ஜீவஜோதியை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. எனவே அவர் மீண்டும் சென்னைக்கு வருகிறார். அப்படி சென்னை வந்தவர் அண்ணாச்சி அடியாட்களின் கண்களில் பட்டுவிடுகிறார். உடனே அடியாட்களும் இந்த விஷயத்தை அண்ணாச்சியின் காதுக்கு சென்று விடுகிறார்கள். இறந்தவன் எப்படி உயிரோடு வந்தான் என்று அண்ணாச்சிக்கு கடும் கோபம் வருகிறது. அண்ணாச்சி நேரடியாக டேனியலை கூப்பிட்டு கடுமையாக எச்சரிக்கிறார். அப்படி எச்சரித்தோடு மட்டுமல்லாமல் சாந்தகுமாரை இழுத்து வந்து அடித்து உதைக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அவர்களின் மனதில் வேறொரு திட்டம் உருவாகிறது. ஜீவஜோதிக்கு பேய் பிடித்திருப்பதாக கூறி பேய் ஓட்டுவதற்காக வேறொரு ஊருக்கு அழைத்துச் செல்கிறார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் வாக்கில் கொடைக்கானல் பெருமாள் மலை என்ற இடத்தில் பிரின்ஸ் சாந்தகுமாரின் உடல் கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆம், ஜீவஜோதியை பேய் ஓட்டுவதற்காக கூட்டிச் சென்ற அந்த நேரத்தில் பிரின்ஸ் சாந்தகுமாரை கொலை செய்து விடுகிறார்கள். இந்த வழக்கு சென்னை பூந்தமல்லி கூடுதல் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. அண்ணாச்சி தன்னுடைய தன்னிடம் உள்ள பவரையும் பணத்தையும் உபயோகப்படுத்தி எப்படியேனும் இந்த வழக்கிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனாலும் இரண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி பத்து ஆண்டுகள் அண்ணாச்சிக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. அண்ணாச்சி தரப்பால் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படுகிறது. இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் காலகட்டத்திலேயே ஜீவஜோதியின் பெற்றோர் வீட்டிற்கு சென்று அண்ணாச்சி மிரட்டல் விடுக்கிறார் என்றொரு வழக்கும் வருகிறது. ஆனால் ஜீவஜோதி தான் மிரட்டப்படவில்லை என்று மறுதளித்து விடுகிறார். எனவே அந்த வழக்கு வாபஸ் வாங்கப்படுகிறது. ஆனாலும் பிரின்ஸ் சாந்தகுமாரின் கொலை வழக்கு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் இரண்டாயிரத்தி ஒன்பது மார்ச் பத்தொம்ப பத்தொன்பதாம் தேதி பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்று இருந்ததை மாற்றி பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை, அதிலிருந்து தான் விடுபட்டுவிட முடியும் என்று நம்பி அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு எடுத்து வந்திருந்த அண்ணாச்சி தலையில் ஒரு பெரிய இடியை இறக்கிவிடுகிறது உயர்நீதிமன்றம். அதாவது பத்து ஆண்டுகள் தண்டனை என்றிருந்ததை மாற்றி ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுகிறது. இதில் அண்ணாச்சி அரண்டு விடுகிறார். சரி, இன்னும் ஒரு வாய்ப்பாக உச்ச நீதிமன்றம் என்று ஒன்று இருக்கிறதே, இந்த நாட்டில்தான் பணக்காரர்களுக்குத்தான் ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்கிறது, எனவே உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மேல்முறையீடு செய்வதென முடிவெடுக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பது அக்டோபர் ஏழில் உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்குகிறது. தொடர்ந்து வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வாய்தா மேல் வாய்தா வாங்கி பத்து ஆண்டுகளாக, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பித்த அந்த வழக்கு என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாக்கில் முடிவுக்கு வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் மாதத்தில் அண்ணாச்சிக்கு உயர்நீதிமன்றம் அளித்த தண்டனையை உறுதி செய்கிறது உச்ச நீதிமன்றம். அதாவது அண்ணாச்சி சாகும் வரையில் சிறையில் இருக்க வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்குகிறது. இந்த நிலையில் அண்ணாச்சியின் உடல்நிலை மோசமடைந்து விடுகிறது. சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் வைத்து அண்ணாச்சிக்கு மருத்துவம் பார்க்கிறார்கள். ஆனாலும் தொடர்ந்து அவருடைய உடல்நிலை என்பது மோசமடைந்து விடுகிறது. எனவே தனியார் மருத்துவமனைக்கு அவருடைய மனைவி மற்றும் மகன்களின் கோரிக்கைக்கு ஏற்ப மாற்றுகிறார்கள். அந்த தனியார் மருத்துவமனையிலேயே அண்ணாச்சி இறந்தும் விடுகிறார். எங்கோ ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து வறுமையில் வாடி வளர்ந்து தன்னுடைய அயராத உழைப்பாலும் நம்பிக்கையாலும் முன்னேறியிருந்த அண்ணாச்சி, தன் தொழிலாளர்கள் நலன்களை பேணுவதில் உறுதியாக இருந்த அந்த அண்ணாச்சி சென்ட்ரலைஸ்டு கிச்சன் என்ற ஒரு உத்தியை அறிமுகம் செய்து அதை பல்வேறு இடங்களிலும் பரப்பி தன்னுடைய கிளைகளை பரப்பிய அந்த அண்ணாச்சி தன்னுடைய பெண் ஆசையாலும் தன்னுடைய ஈகோவாலும் தன்னுடைய மூட நம்பிக்கையாலும் தான் வாழ்ந்த காலத்தில் கட்டி எழுப்பிய சாம்ராஜ்யத்தை தானே சரித்து விட்டிருக்கிறார். அறிந்து வாழாதான் வாழ்க்கை எரியூர் முன் வைத்தூர் போல கெடும் என்கிறது வள்ளுவம். இதில் அளவறிந்து என்பது வெறுமனே பொருளாதார ரீதியிலான அளவுகோல் மட்டுமல்ல, தன்னுடைய நிலைமை அறிந்து, தன்னுடைய தேவைகளை அறிந்து, தான் செய்யும் செயலின் விளைவுகளை அறிந்து வாழாதவனின் வாழ்க்கை எரியூர் முன் வைத்தூறு போல கெடும் என்கிறது வள்ளுவம். அதற்கு ஒரு உதாரணமாக ஆகிவிட்டிருக்கிறார் அண்ணாச்சி. பொருளாதாரத்தில் பிசினஸில் உயர வேண்டும் என்ற ஆசையும் எண்ணமும் உள்ளவர்கள் தான் உயர்ந்த பின் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு அண்ணாச்சியின் வாழ்க்கை ஒரு பாடமாக அமைந்துள்ளது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வேறு எந்த வழக்கை பற்றிய விவரங்களை அடுத்து வெளியிடலாம் என்பதையும் தாங்கள் கருத்துக்களின் மூலமாக தெரிவிக்கலாம். அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றிகள், வணக்கங்கள்.